தெய்வமே, நானே பயன்படுத்த ஐம்பது செட்டு என்கிட்ட இருக்குது, நான் போய் எதுக்கு அந்த லைனில் நிற்கணும்? நிற்கக்கூடாது. ஆனால் வஸ்திரம் இல்லாத அன்பர்கள், பரம ஏழைகள், அதீத ஏழைகள் போய் நின்று வாங்கலாம், அது சிறப்பு. அப்படி தானம் என்பது தகுதியுடையவர்கள் வாங்க பெறக்கூடியது, தர்மம் என்பது எல்லோரும் ஏற்கக்கூடியது என்பதை மிக எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தர்மசாலையில வந்துட்டு பசி இருக்கிறவங்க யார் வேணாலும் பசி ஆறலாம்.
ஆம்,
அங்கே தகுதி தரலாம் கிடையாது, ஏழை பணக்காரெல்லாம் கிடையாது. ஏன்னா அது அமிர்தம். அதனால இவர் தான் சாப்பிடணும் அவர் தான் சாப்பிடக்கூடாதுன்னா பசி உள்ளவங்களாம் சாப்பிடு. நீ கொலை புலை புரியுற பயலாக இருந்தால் கூட நீ சாப்பிட்டுக்க. சாப்பிட்டுட்டு அந்த அந்த உண உனக்கு பசியா எந்த பயலாக இருந்தால் களவாணி பயலாக இருந்தால் கூட சாப்பிடு.
தேவை உள்ளவங்களுக்கு பண்றது.
சாப்பிட்டுட்டு அந்த அது நீ திருந்தும்படியான ஒரு நிலைக்கு நீ உருவாகணும். உணவை கொடுத்து உணர்வை தூண்டுன்னு பெருமான். அதனால் நீ செய்யக்கூடிய தவறான காரியங்களை தொடர்ந்து செய்யின்னு அர்த்தம் இல்லை. என்னடா இந்த இந்த மாதிரி உணவு மூன்று வேளை வழங்குறாங்களே, எப்படி வழங்குறாங்க, எப்படி இதுக்கு வருமானம் வருது, எப்படி செய்கிறாங்க, இதில் நம்மளுடைய பங்கு என்ன, இது நம்ம என்ன செய்யலாம் என்பதை நாம் ஆய்ந்து உணவை கொடுத்து உணர்வை தூண்டு என்பார் பெருமான். அப்படி உணவை கொடுத்துனே வா, ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆறு மாதம் அவன் சாப்பிட்டோம், அந்த உணர்வே தத்துவ ஆகாரம் கொடுத்தாவே அவனுக்கு அந்த எண்ணங்களெல்லாம் மாறும். திருவருளினாலே எண்ணங்கள் மாறி அவனா ஒரு நிலைக்கு வரும்போது, ஆஹா தெய்வமே, இந்த மாதிரி அற்புதமான ஒரு அமிர்தத்தை சாப்பிட்டு இப்படி ஒரு காரியம் நம்ம செய்யறோமே என்று உள் உணர்வு உறுத்தம் அவனுக்கு.